19/11/2025க்கான டிஆர் 1 மணிக்கு ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று 6 மணிக்கு கொடுத்தோம். ஆனால் வந்த ரிசல்ட் பாருங்கள், 6 மணிக்கு வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 650. ஸோ 50க்கு 55 கொடுத்துருந்தேன், 50க்கு ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வந்துட்டோம். அந்த 25ம் பாருங்கள், ஒரு 2 வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு போயிட்டான். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். ஸோ பேட்டர்ன் நேற்று தான் நான் ஆல் போர்டுக்கு 5 கொடுத்துருந்தேன், 5 மட்டும் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். ஸோ 5 செட் ஆயிருந்துச்சி. சரி இப்போ வாங்க இன்றைக்கான கணிப்பு பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி நல்ல பேட்டர்ன் அமைஞ்சிருக்கு, பார்ப்போம். ஏன்னா சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு நம்பர் நவுத்தி கொண்டு வரோம். இதே பேட்டர்னில் இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் மட்டும் பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு குழு நம்பர் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு வந்திருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா 20, கிராஸில் பார்த்தீங்கன்னா 08ன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா 120 108 ஏ போர்டுக்கு 1ஆம் நம்பர் குழு நம்பர் வந்துச்சுன்னா ஏபிக்கு 20ம் பிசி 08ங்கிற மாதிரி 208 208 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா உள் நம்பருக்கு அந்த 208 கொண்டு போயிருப்போம். ஆனால் அந்த நம்பரு 208ன்னு வெளியில் வந்திருக்கணும். உள் நம்பரை கொண்டு போயிட்டோம். நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி அன்னைக்கு பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டு போயிட்டான். சரி, இப்போ அதுக்கு அடுத்தது சி போர்ட்லேருந்து அதுவும் ரீசெண்டாக வச்சுருந்தானோ, அதாவது ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி வச்சுருந்தானு வச்சுக்கோங்களேன், அது கரெக்டாகவே எடுப்பான். 7 எடுத்து ஏ போர்டில் வச்சுருக்கிறான்னா இங்கே மேலே 25 கிராஸில் 53. ஸோ அதை திருப்பி 35ன்னு வச்சுருப்பான். மேலே இருக்கிற 2 நம்பரில் ஏதோ ஒன்று மேலே நம்பர் அல்லது கிராஸ் நம்பர் எடுக்கணும். கரெக்டாகவே எடுத்திருப்பான். இதை வச்சு தான் நான் வந்து அந்த 208 கொடுத்துருந்தேன், மிஸ் ஆயிருந்துச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது இன்றைக்கி வந்து சி போர்ட்லேருந்து ஏ போர்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 64, இந்த 64 மெயினாக எடுக்கணும். 64க்கு ஃபுல் பவர் 19 அல்லது 64 திருப்பி 46. இதுதான் ஒரு சான்ஸ். என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 64 எடுத்தால் இந்த 3 நம்பருமே எடுக்க வாய்ப்பு இருக்குது. 646 ஒரு செட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா இந்த 8க்கு அப்படி தான் எடுத்திருந்தான். 8 இதுக்கு முன்னாடி சி போர்டில் 8 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் எங்கேயும் கிடையாது. போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 8. ஸோ இந்த 8 எடுத்துகிட்டு வந்து இங்கே ஏ போர்டில் வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கிட்டுங்களா, இந்த 8க்கு மேலே பார்த்தீங்கன்னா 602ன்னு இருக்கும். இந்த 602 அப்படியே ரிசல்ட்டாக கொண்டு வந்திருப்பான். ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 646 ஒரு நம்பரை எடுக்க வாய்ப்பு இருக்குது ஸ்ட்ராங்காகவே. இது வந்து பிசி ஏபிக்கும் பிசிக்கும் பவர்லேயும் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி இந்த கிராஸில் 78ன்னு இருக்குது. அந்த 78 ஏபிக்கும் பிசிக்கும் ஃபுல் பவரும் கொண்டு வரணும். ஏன்னா வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ கடைசியாக வந்து ரெண்டு ரிசல்ட்டாக கூட பார்ப்போமே. இப்போ ஏ போர்டு 2, சி போர்டு 2 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் 2 இங்கே இருக்குங்களா, மேலே 31 கிராஸில் 04ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பிசிக்கு ஸ்ட்ரெயிட் நம்பராக வரணும் அல்லது ஃபுல் பவரில் வரணும். ஃபுல் பவரில் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 59ன்னு வந்திருக்கும். அது திருப்பி 95ன்னு வச்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது ஏ போர்டு 3. இப்போ இதுக்கு முன்னாடி சி போர்டில் 3 எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் 3 மேலே வந்து பார்த்திங்கன்னா 10 கிராஸில் 06ன்னு வச்சுக்கோங்களேன். ஏபிக்கு அங்கே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பான். அப்படியே 06 60ன்னு வச்சுக்கலாம், அல்லது 10 பவர் வச்சு 60ன்னு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கலாம். ஏன்னா இது பிசிக்கு தான் வந்திருக்கணும். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் இருக்கிற 6 ஏ போர்டுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து 50, இந்த 50 உங்கள் கணிப்பில் வருதா பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கிராஸில் எடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 89 ஆல் போர்டு 89 ஃபுல் பவர் 34. ஸோ 34ன்னு வர வாய்ப்பு இருக்குது ஃபுல் பவர் அல்லது 89 ஏபிக்கும் பிசிக்கும். ஏன் அதை மேல் நம்பர் எடுக்க மாட்டான்னு நான் சொல்கிறேன்னா, இந்த 650 ஏ போர்டு 6ன்னு கணக்கு வச்சுக்கிட்டு அப்படியே உள் நம்பரில் 506ன்னு கொண்டு வந்திருப்போம். சரிங்களா? 506ன்னு உள்ளே கொண்டு வந்தனால இந்த 6க்கு கிராஸில் வந்து இன்றைக்கி எடுக்க வாய்ப்பு இருக்குது. 6 காமனாக வச்சுக்கிட்டு ஏ போர்டுக்கு இந்த 89 ஆல் போர்டு 89 அல்லது 34 வீக்லி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வர வாய்ப்பு இருக்குது.
ஸோ உங்களுக்கு இன்னொரு பேட்டர்ன் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இன்றைக்கான இதை கொடுத்துட்றேன் கணிப்பை. இதில் வந்து சி போர்டு பவர் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். 175ன்னு இருக்குண்ணா ரிசல்ட்டு. சி போர்டுக்கு பவர் வச்சுட்டான். இங்கே மேலே இருக்கிற நம்பர் வந்து நான் 17 நான் கொடுத்துருந்தேன், ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துட்டேன். 17க்கு ஃபுல் பவர் ஓகேங்களா. மேலே இருக்கிற 17க்கு ஃபுல் பவர் ஆல் போர்டு வரணும், 62. அதே மாதிரி அதுக்கு அடுத்தது சி போர்டை காமனாக வச்சுக்கிறோம். 0 21ன்னு ரிசல்ட் இருக்குன்னா சி போர்டு நம்பருக்கு அதுக்கு அடுத்த நாள் பவர் வச்சுருக்கணும். 6 பவர் வச்சுருப்பான், 1க்கு 6ன்னு. மேலே இருக்கிற 0 2 அடுத்த நாள் ஃபுல் பவர் 57ன்னு வரணும். ஆனால் அதை ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே கொண்டு போயிட்டான். இதை நம்ம கணக்கு வச்சுட்டு நம்ம விட்டுறோம். அதுக்கு அடுத்த நாள் ஏபிக்கு 57 ஃபுல் பவர் வந்துடணும், கரெக்டாகவே வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது 202 6 216. இந்த 6 தூக்கி அதுக்கு அடுத்த நாள் கொண்டு வரோன்னா இந்த 21 ஏபிக்கு வந்திருக்கணும். ஏன்னா அந்த 6 ஒரு நாள் தள்ளி வச்சதுனால ஒரு நாள் தள்ளி ஒரு நம்பர் பவர் வச்சு 21க்கு 71ன்னு வச்சுருப்பான். ஸோ இப்போ அதே கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த கிராஸில் இன்னும் 6 தூக்கி இங்கே வச்சுருக்கிறான். இந்த கிராஸில் 69 இருக்குது பார்த்தீங்களா, இது ஏபிக்கு வரணும். ஸோ அதனால தான் இந்த 7 நாங்கள் நவுத்தி வச்சதுக்கு மெயினாக இந்த நம்பர் சொல்கிறேன். 7 தூக்கி இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இந்த 64 இன்றைக்கி வரணும். இப்போ ஏபிக்கும் பிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 64 ட்விஸ்ட் பண்ணி வச்சு அந்த 3 நம்பருக்குள்ளே வைக்கணும். 64, 46, 19 ரெண்டு பேட்டர்லையுமே வீக்லி சார்ட்லேயும் டெய்லி சார்ட்லேயுமே எடுத்தால் தான் நம்மளுக்கு செட் ஆகுது. அதேமாதிரி 89க்கு ஃபுல் பவர் 34, திருப்பினா 98. ஸோ இது ஏபிக்கும் பிசிக்கும், ஏன்னா பிசிக்கு தான் வரணும். அதை எப்பயுமே ஏபிலையும் வைக்கிறோம். அதனால் ஏபிக்கும் பிசிக்கும் ட்ரை பண்ணுறது நல்லது. சப்போர்ட்டுக்கு வேணால் ஏசிக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி 3 டிஜிட்டில் 646, 119, 934, 389. ஆல் போர்டுக்கு 4. நேற்று சி போர்டு 1 மணிக்கு 4 தான் ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். 4 வந்திருந்தால் கூட ஏசி பாஸ் ஆகியிருந்திருக்கும். ஒரு நம்பரில் போயிடுச்சு. அந்த 4 இன்றைக்கி ஆல் போர்டுக்காக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மெயினாக சி போர்டுக்கு 4. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.